வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சென்னை ஐஐடி உருவாக்கும் ஹைப்பர்லூப் போக்குவரத்து திட்டத்திற்கான சோதனை குழாய் வீடியோவை தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்தார் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ். ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலாவுக்கு பெயர் போன குல்மார்க் முழுவதும் பனிப்போர்வையால் மூடி காட்சியளிப்பு. பூக்களின் புல்வெளி என்று அழைக்கப்படும் குல்மார்க்கில் காணும் இடமெல்லாம் வெண்பனிமயம். கோவை மாநகராட்சி ஐம்பத்தி நான்காவது வார்டு சார்பாக மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்கியம் தனபால் அவர்கள் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. K M D K Salem புறநகர் மாவட்ட ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி மற்றும் மாநில துணை இளைஞரணி செயலாளர் துரைராஜா முன்னிலையில் நடைபெற்றது. ஐந்து ஆண்டுகளில் அரசுக்கு நானூறு கோடி ரூபாய் வரி செலுத்தியது அயோத்தி ராமர் கோவில் அறக்கட்டளை. ஜிஎஸ்டியாக மட்டும் இருநூற்று எழுபது கோடி ரூபாய் செலுத்தியதாக தகவல். புதினுடன் அமர்ந்து இது போருக்கான காலம் அல்ல என்று கூற முடியும் என்று பிரதமர் மோடி உறுதி. ஜெலன்ஸ்கியுடன் உங்களுக்கு எத்தனை நாடுகள் ஆதரவு அளித்தாலும் போர்க்களத்தில் தீர்வு கிடைக்காது என்று நட்பு முறையில் கூறவும் தம்மால் முடியும் என்று கருத்து. உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் நாளை பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தகவல். ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் அமெரிக்காவின் நட்பு நாடுகளுக்கும் அவர் விதிக்கும் வரிகளுக்கு இணையாக வரி விதிக்கப் போவதாக ட்ரம்ப் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.